ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி மட்டன் சுக்கா வறுவல் தான் செய்ய போகிறேன். நீங்கள் எப்போ மட்டன் வாங்கினீங்கனாலும் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெறும் சாதத்தோடய சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். வெரைட்டி சாதத்துக்கு சைடிஷாகவும் எடுத்துக்கலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். மட்டன் சுக்கா வறுவல் செய்கிறதுக்கு அரை கிலோ மட்டன் எடுத்துகிட்டு வந்துட்டு அதை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து எலும்பு கறி ரெண்டுமே சேர்ந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மட்டனை குக்கரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் போல் மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். மறுபடியும் சுக்கா வறுவல் பண்ணும்போது நம்ம வந்து வதக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா உப்பு சேர்ப்போம். அதனால் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்க்க வேண்டாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் அரை குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து விசில் விட்டிங்கன்னா நல்லா வந்து சாஃப்டாக வெந்து வரும், டேஸ்டியாகவும் இருக்கும் கறி. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு டிப்பு தான். இப்போ கறி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டுடலாம். மூடி போட்டு குக்கர் எடுத்து அடுப்பு மேலே வச்சிடலாம். நல்லா 7 விசில் வரட்டும். அப்போ தான் வந்து சாஃப்டாக பஞ்சு போல் வெந்து வரும். இப்போ விசில் வர்றதுக்குள்ளேயும் சுக்கா வறுவலுக்கு தேவையான மசாலா வறுத்துக்கலாம். கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் வரமல்லி, 5 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் போல் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதிகமான ஃப்ளேவர் சேர்த்திங்கன்னா சிலருக்கு வந்து சேராமல் போயிடும். சேர்த்துட்டு நல்லா செவர வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ வந்து இதை மாற்றி வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஃபைன் பவுடர் அரைச்சி ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் சுக்கா வறுவலுக்கு தேவையான தாளிப்பு கொடுத்துக்கலாம். 1.5 குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் போல் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போக நல்லா வணக்கி விட்டுக்கலாம். ஆல்ரெடி கறி வேக வைக்கும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சமாக சேர்த்திங்கனாலே போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல்லாம் போய்ட்டு நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட ஒரே ஒரு தக்காளி பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அரை கிலோ கறிக்கு வந்து நான் வந்து ஒரு தக்காளி பழம் தான் சேர்த்துருக்கிறேன். அதிகமான புளிப்பு வந்து சேர்க்கக்கூடாது. சேர்த்திங்கன்னா அந்த சுக்கா வறுவலோட டேஸ்ட் வந்து ஃபீல் பண்ண முடியாது. இப்போ கறி எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாருங்கள். வச்ச தண்ணி வந்து அளவாக இருக்குது பாருங்கள், கரெக்டாக இருக்குது. கறியும் நல்லா சாப்பிட்டா பஞ்சு போல் வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ தக்காளி வந்து நல்லா குழைய வணங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா தக்காளி இருக்கிற இடமே தெரியாமல் நல்லா குழைய வணங்கி வந்துடணும். அப்போ தான் வந்து அந்த கிரேவி பதம் வந்து நமக்கு லைட்டாக கிடைக்கும் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு. இப்போ வேக வச்ச கறியை தக்காளியோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம வறுத்த மசாலாவை ஃபைனாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையுமே சேர்த்துக்கலாம். ஃபுல் மசாலாவும் சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் மசாலாவும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். காரம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். ஒருவேளை இது கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அது சேர்க்க வேண்டாம், அப்படியே ஓரமாகவே இருக்கட்டும். நம்ம இடையில வந்து எப்போவாவது காளான் முட்டை ஃப்ரைலாம் பண்ணுறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது வந்து ஒரு டிப்பு தான். இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மசாலாலாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு எவ்வளோ இருக்குது, கரெக்டாக இருக்குதா அப்படின்ட்டு பார்த்துட்டு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து இன்னுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டோம்னா தக்காளியில் இருக்கிற தண்ணி, கறியில் இருக்கிற தண்ணிலாம் வந்து இறங்கி வந்து ஒரு லைட்டாக வந்து அந்த கிரேவி பதம் வந்து கிடைக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுருக்கணும் கண்டிப்பாக. 3 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து லைட்டாக பாருங்கள், இந்த கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் போல் கருவேப்பிலை, மல்லி, 2 பச்சை மிளகாவும் நல்லா தட்டி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டுடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு மறுபடியும் அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். அந்த கருவேப்பிலை, மல்லி, பச்சை மிளகோட ஃப்ளேவர்லாம் அந்த கறியில் இறங்கிட்டு நல்லா சூப்பராக வந்து ஒரு டேஸ்ட்டில் வந்து நமக்கு ரெடியாகி வரும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சுட்டு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பரான ஃப்ளேவரில் இருக்கும். அவ்வளோதான், என்னோடய ஸ்டைலில் மட்டன் சுக்கா வறுவல் ரெடி. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
உங்களுக்கு
ஓகே, பாய்.